வணக்கம் அன்புள்ளங்களே, எங்கள் Sunrise India TV வீடியோக்கள் எல்லோருக்கும் உடனே சென்றடைய வேண்டும் என்பதற்காக உங்களிடம் ஓர் உதவி வேண்டி நிற்கின்றோம். முதலில் யூடியூபில் எங்கள் சேனலுக்கு வந்தவுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதற்கு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல், அதாவது ALL all என்பதை தெரிவு செய்யுங்கள். அப்போதுதான் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களை நாடி வரும், அதாவது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி உங்கள் YouTube app settings notification turn on பண்ணியிருக்கா என கன்ஃபார்ம் பண்ணுங்க. இல்லாட்டி நோட்டிபிகேஷன் வராது. இன்னொரு முக்கிய விடயம், நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் கமெண்ட் பண்ணினால் யூடியூப் நம்ம வீடியோவை அதிகமாக புஷ் பண்ணும். அதனாலே நோட்டிபிகேஷன் எல்லோருக்கும் சென்று சேரும். ஆகவே உங்க சப்போர்ட் தான் எமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி தொடர்ந்து நம்முடன் பயணம் செய்யுங்கள். உங்கள் ஒத்துழைப்பே எங்கள் சேவை. நன்றி.
அன்பு நேயர்களே, பாகிஸ்தானில் கனமழை மற்றும் திடீர் வெள்ளத்தினால் சிக்கி இந்த செய்தி உங்களுக்கு தருகின்ற சனிக்கிழமை இரவு 10 மணி கடந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பதிவு செய்யும் வரைக்கும் 360 மக்கள் உயிரிழந்துள்ளனர் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானில் வடமேற்கில் உள்ள ஹைபர் பக்துங்வாயில் பெரும்பாலான இறப்புகள் நிகழ்ந்துள்ளதாக பாகிஸ்தானிய பேரிடர் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. வடக்கு பாகிஸ்தானில் நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்குகளுக்கு காரணமாக கனமழையால் இறந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 360 தாண்டி இருப்பதாகவும் பேரிடர் நிறுவனம் அறிவித்துள்ளது. பெரும்பாலான இறப்புகள் 320 வரை வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள மலைப்பாங்கான ஹைபர் பந்துக்வா மாகாணத்தில் பதிவாகியுள்ளன. மேலும் 5 பேர் கில்கிட் பாகிஸ்தானில் வடக்கு பகுதியில் கொல்லப்பட்டனர் என்று பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீர் 9 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் ஏன் கொடிய வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்படக்கூடியது என்று பார்த்தால், பாகிஸ்தான் மழையால் ஒரே நாளில் 65 பேர் இறந்த பிறகு இறப்பு எண்ணிக்கை 200 தாண்டி இருக்கின்றது. அதாவது பகல் எண்ணிக்கையில். பாகிஸ்தான் வடமேற்கில் பனிப்பாறை வெள்ள எச்சரிக்கை வெளியிடுகிறது கனமழை முன்னறிவிப்பு ஊடாக. பாகிஸ்தானில் மழை திடீர் வெள்ளம் காரணமாக ஏற்கனவே 21 பேர் பலியான நிலையில் இன்று சனிக்கிழமை மாலை முதல் மலைப்பாங்கான வடக்கில் மீட்கப்பட்ட சுற்றுலா பயணிகள் 21 பேர் அடங்குகின்றனர். முன்னதாக ஹைபர் பந்துக்வா மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புனர் மாவட்டத்தில் 225 பேர் இறந்துள்ளதாக இன்று மாலை அந்த செய்தி தெரிவிக்கின்றது.
பெரும்பாலானவர்கள் திடீர் வெள்ளம் மற்றும் இடிந்து விழுந்த வீடுகளில் இறந்தனர். இதில் 15 பெண்கள் மற்றும் 13 குழந்தைகள் உட்பட இறந்தனர். குறைந்தது 23 பேர் காயமடைந்தனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாகாணத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக விபத்துக்குள்ளானதில் 5 பணியாளர்கள் கொல்லப்பட்டதாக அரசாங்கம் அறிவிக்கின்றது. அதாவது மீட்பு பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டர் கூட சேதமடைந்திருக்கின்றது முற்றுமுழுதாக. இஸ்லாமாபாத்திலிருந்து செய்தி வெளியிட்ட அல் ஜசீராவின் கமல் ஹைதர் ஹெலிகாப்டர் ஒரு இராணுவ விமானம் என்று கூறியிருக்கின்றார். இது ஒரு பாகிஸ்தான் ராணுவ ஹெலிகாப்டர். இது மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தது. அணுக முடியாத பகுதிகளில் உள்ள மக்களுக்கு உதவ ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்படுகின்றது என்று ஒரு ஆங்கில ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் மாத இறுதிக்குள் குறைந்துவிடும் பருவத்தில் நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவது பாகிஸ்தானில் வழமையான ஒன்றுதான். இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரில் கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் குறைந்து 60 பேர் கொல்லப்பட்டு 200 பேர் காணாமல் போனதை தொடர்ந்து நேற்று முன்தினம் நேற்று இன்று சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமை பாறைகள் மற்றும் இடிபாலுக்கு அடியில் உயிர் பிழைத்தவர்களை மீட்பு பணியாளர்கள் தொடர்ந்து தேடி வருகின்றனர். வியாழக்கிழமை நேற்று முன்தினம் சியோட்டிஸ் கிராமத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மதிய உணவிற்காக கூடியிருந்த யாத்ரீகர்கள் பிரபலமான மதிய தளத்திற்கு மலையேறி சென்றதால் ஒரு வாரத்திற்கும் குறைவான காலத்தில் இமயமலையில் ஏற்பட்ட இரண்டாவது பேரிழவாக இது இருந்தது. இமயமலை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளுக்கு ஆளாகிறது. ஆனால் சில விஞ்ஞானிகள் காலநிலை மாற்றம் காரணமாக இந்த நிகழ்வுகளின் தீவிரமும் அதிவெண்ணும் அதிகரித்து வருவதாக கூறினர். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீர், அதாவது இரண்டு பாகிஸ்தான் இல்லையா, இந்தியா பாகிஸ்தான், பாகிஸ்தான் இந்தியா காஷ்மீர், பாகிஸ்தான் காஷ்மீர். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் பெய்து வரும் கனமழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. குறைந்தது 307 பேர் கொல்லப்பட்டதாக இன்று மாலை செய்தி உறுதிப்படுத்துகின்றது. வடமேற்கு பாகிஸ்தான் உள்ள மலைப்பாங்கான ஹைபர் பன்துக்குவா மாகாணத்தில் பெரும்பாலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. குறைந்தது 74 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதே நேரத்தில் மீட்பு ஹெலிகாப்டர் நடவடிக்கைகளின் போது விபத்துக்குள்ளானது அதன் 5 பணியாளர்கள் கொல்லப்பட்டதாலும், ஆனால் அது இன்னும் கொஞ்சம் தேடுதல் வேட்டைக்கு மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று அனுப்பப்பட்டிருப்பது சொல்லப்படுகின்றது. பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் 9 பேர் கொல்லப்பட்டனர். வடக்கு கில்கிட் பாகிஸ்தான் பகுதியில் 5 பேர் இறந்துள்ளனர். நாட்டின் வடமேற்கில் ஆகஸ்ட் 21 வரை இந்த நிலை நீடிக்கும் என்றும் சொல்லப்படும். அதாவது பாகிஸ்தானின் வடமேற்கில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அழிவுகள் அதிகரிக்கவும் மரணங்கள் அதிகரிக்கவும் அதிக வாய்ப்புள்ளதாகவும் பாகிஸ்தான் பேரிடர் மண்டலங்கள் அறிவித்துள்ளது. புனேரில் உயிர் பிழைத்த ஒருவர் வெள்ளம் அழிவினால் போல வருவதாக தெரிவித்தார். அதாவது ஒரு வெறும் வீதி எங்கும் பெரிய ஒரு சுனாமி வருவது போன்று வெள்ளம் வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது வருகின்றது. பாருங்கள், மலை சரிவது போல் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. நான் வெளியே ஓடி சென்றேன். உலக முடிவு போல முழு பகுதியை நடுங்குவதை கண்டேன் என்றும் அசிசுல்லா ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். ஊடகம் ஒன்று, அதாவது நிலநடுக்கம் வந்து இதுல சரியாக செய்தி இன்னும் வரவில்லை. ஒரு நிலநடுக்கம் கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதாக இன்னும் ஒரு ஆங்கில செய்தி தெரிவிக்கின்றது. தண்ணீரில் வேகத்தால் தரை நடுங்கியது, மரணம் என் முகத்தில் வெறுத்து பார்ப்பது போல் இருந்தது என்றும் பாதிக்கப்பட்ட ஒருவர் உடனடியாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார். ஹைபர் பந்துக்காவின் முதலமைச்சர் அலி அமீன் கடபூர் ஆப்கானிஸ்தானின் எல்லை பகுதியான பலவருக்கு பறந்து கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக M17 helicopter விபத்துக்குள்ளாக கூறியிருக்கின்றார். பிளவரில் சேற்றில் நனைந்த மலையை இழுத்துச் செல்லும் அகழ்வாராட்சியாளரை சுற்றி ஒரு கூட்டம் கூடியிருந்ததாக புகைப்படங்கள் காட்டுகின்றன. அருகிலுள்ள ஒரு மைதானத்தில் இறுதிச் சடங்குகள் தொடங்கின. போர்வைகளால் மூடப்பட்ட பல உடல்களுக்கு முன்னால் மக்கள் துக்கத்தில் இருந்தனர் என்றும் சொல்லப்படுகின்றது. ஹைபர் பந்துக்வா நாளை துக்க தினம் அறிவித்திருக்கின்றது. நாளை நான் இந்த செய்தி உங்களுக்கு நள்ளிரவு வரும் என்று நினைக்கின்றேன். நாளை ஞாயிற்றுக்கிழமை முற்று முழுதாக பந்துக்குவா, பாகிஸ்தானின் பந்துக்குவா மாகாணம் ஒரு துக்க தினமாக டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கின்றது. இந்தியாவால் நிர்வகிக்கப்படும் காஷ்மீரில் வெள்ளிக்கிழமை நேற்று ஒரு இமயமலை கிராமத்தில் வெள்ளம் புகுந்து குறைந்தது 60 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் டசன் கணக்கானவர்களை அடித்து செல்லப்பட்டது. அடுத்து மீட்பு பணியாளர்கள் சேறு மற்றும் இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்டு வருகின்றனர். மீட்பு பணி தொடர்ந்துகின்ற இரண்டு பகுதியிலும். ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையிலான பருவமழை தெற்காசியாவின் வருடாந்திர மழையில் முக்கால் பங்கை வழங்குகிறது. நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ள பெருக்குகள் பொதுவானவை. மேலும் இந்த ஆண்டு பருவத்தில் 300க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனராக சொல்லுகின்றார்கள். பாகிஸ்தான் 255 மில்லியன் மக்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் வசிக்கும் பஞ்சாப் ஜூலை மாதத்தில் முந்தைய ஆண்டை விட 73% வீதமான அதிக மழைப்பொழிவையும் முந்தைய பருவமழையை விட அதிகமான இறப்புகளையும் பதிவு செய்துள்ளது. காலநிலை மாற்றம் வானிலை நிகழ்வுகளை மிகவும் தீவிரமானதாகவும் அடிக்கடி நிகழச் செய்துள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வடக்கு பாகிஸ்தானும் இப்பகுதியில் மிகவும் பனிப்பாறைகள் நிறைந்த பகுதிகளில் ஒன்றாகும். ஆனால் புவி வெப்பமடைதல், காரணமாக அவை வேகமாக மெலிந்து பின்வாங்கி வருகின்றன. அதாவது பாறைகள், மண் மற்றும் பிற பொருட்கள் போன்ற குப்பைகள் இடம்பெயர்வுக்கு ஆளாகின்றன. பருவமழை இப்போது மலைகளை மேலும் சீர்குலைக்கிறது. இதன் விளைவாக நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. சமீபத்திய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளுக்கான சரியான காரணம் இன்னும் தீர்மானிக்கப்படாத நிலையில் பனி உருகுவது ஒரு காரணியாக இருப்பதாக பனிப்பாறை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆகஸ்ட் 15 நேற்று பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரின் தலைநகரான முஷராபாத்தின் புறநகர் பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்துக்கு பிறகு இடிந்து விழுந்த பாலத்தின் அருகே பார்வையாளர்கள் பெருமளவு கூடினர். பாகிஸ்தானில் பருவமழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 360 தாண்டி உள்ள போதிலும் ஹைபர் பந்துக்குவா மலைப்பகுதி மாகாணத்தில் பெரும்பாலானோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். அதிக மழை பெய்யும் என்று மேலும் மேலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹைபர் பந்துக்குவா மலைப்பகுதி மாகாணத்தில் பெரும்பாலான உயிரிழந்ததாக தகவல் வெளியான போதிலும் அதிக மழையும் தற்பொழுது பெய்து கொண்டிருப்பதாகவே அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கிய கடந்த 48 மணி நேரத்தில் குறைந்தது 321 பேர் இன்று மாலை வரையும் உயிரிழந்ததாக தெரிவித்தாலும் இந்த செய்தி நாம் கொடுக்கின்ற பிறகு தற்பொழுது 365 தாண்டி இருப்பதாகவே பேரிடர் ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. மலைப்பகுதிகளை கொண்ட ஹைபர் பந்துக்வா மாகாணத்தில் 325 பேர் தற்போதைய அறிவித்தலும் வரை 325 பேர் இறந்துள்ளதாக தெரிவிக்கின்றார்கள். வடக்கு பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தினால் தான் இந்த பேரழிவுகள் விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் அமைப்புகள் பெருமளவு மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். விமானப்படையும் இராணுவ படையினரும் தரை வழியாகவும் விமான மார்க்கமாகவும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாக தற்பொழுது கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றது. இன்று உலக பரப்பில் மிக அதிகமாக பாகிஸ்தானின் பக்க ஊடக பார்வை அதிகமாக விழுந்திருக்கின்றது. ஆங்கில ஊடகங்கள், பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளின் ஊடகங்கள் தற்பொழுது இஸ்லாமாபாத்தில் கூடிவிட்டார்கள். மாகாண அரசாங்கம் கடுமையாக பாதிக்கப்பட்ட மலை மாவட்டங்களான புனர், பஜாவர், இஸ்வாட், ஸ்வாங்லா, மன்சோரா மற்றும் பட்டாகிராம் ஆகியவற்றை பேரிடர் பாதித்த பகுதிகளாக அறிவித்துள்ளது. அதாவது எமர்ஜென்சியாக பாகிஸ்தானின் வடமேற்கு அடுத்த சில மணி நேரங்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது நாளை காலை வரையும், ஞாயிற்றுக்கிழமை காலை வரையும் பாகிஸ்தானின் வடமேற்கில் அடுத்த சில மணி நேரங்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பாகிஸ்தானிய வடமேற்கு மாகாண அரசு உடனடியாக மக்களுக்கு அறிவித்தல் கொடுத்திருக்கின்றது. மாகாண அரசாங்கம் கடுமையாக பாதிக்கப்பட்ட மலை மாவட்டங்களான புனர், பஜோவர், ஸ்வாட், ஷாங்லா, மன்ஷோரா மற்றும் பட்டகிராம் ஆகியவற்றை பேரிடர் பகுதிகளாக டிக்ளேர் பண்ணி அங்கிருந்து மக்களை பாதிப்படையக்கூடிய மக்களை உடனடியாக பாதுகாப்பான பகுதிகளை நோக்கி நகருமாறும் அறிவித்தல் கொடுத்திருக்கின்றார்கள். லவுட் ஸ்பீக்கர் வழியாகவும் அறிவிக்கின்றார்கள். பள்ளிவாசல்கள், மதஸ்தலங்கள் மூலமாகவும் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட 9 மாவட்டங்களில் இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்டு நிவாரண பணிகளை மேற்கொள்வதில் சுமார் 2000 உள்ளூர் மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டனர் என்று மாகாண மீட்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது இன்னும் இந்த மீட்பு பணி இன்னும் பாதிப்படையுமானால் அமெரிக்க படைகளையும் அழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அமெரிக்க விமான படையை உடனடியாக பாகிஸ்தான் அரசாங்கம் கோரக்கூடிய ஒரு வழிவகையும் இருக்கின்றது. கனமழை பல பகுதிகளில் நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளத்தில் மூழ்கிய சாலைகள் ஆகியவை உதவிகளை வழங்குவதில் குறிப்பாக கனரக இயந்திரங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்களை கொண்டு செல்வதில் குறிப்பிடத்தக்க சவால்களை ஏற்படுத்துகின்றன என்று ஹைபர் பந்துக்குவாவின் மீட்பு பணியாளர்களின் செய்தி தொடர்பாளர் பிலால் அகமது தற்பொழுது அறிவித்திருக்கின்றார். பெரும்பாலான பகுதிகளில் சாலைகள் மூடப்பட்டதால் மீட்பு பணியாளர்கள் தொலைதூர பகுதிகளில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள கால்நடையாக பயணிக்கின்றனர். இதனால் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் உயிர் பிழைத்தவர்களை வெளியேற்ற முயற்சிக்கின்றனர். ஆனால் இடிபாடுகளில் சிக்கி அவர்களது உறவினர்கள் அல்லது அன்புக்குரியவர்கள் இருந்ததால் மிக குறைவான மக்களே இடம்பெறுகின்றனர். ஸ்ரீநகர் ஆகஸ்ட் 15 கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் குறைந்தது 60 பேர் கொல்லப்பட்டு 200 பேர் காணாமல் போனதை அடுத்து வெள்ளிக்கிழமை நேற்று முதல் இந்திய காஷ்மீர் மீட்பு பணியாளர்கள் மண்வெட்டிகள் மற்றும் மண் அள்ளும் இயந்திரங்கள் பெகோ பயன்படுத்தி பாறைகள் மற்றும் இடிபாடுக்கு இடையில் தப்பி பிழைத்தவர்களை தேடி வருகின்றனர். தற்பொழுதும் அதை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். வியாழக்கிழமை ஷஷோட்டி கிராமத்தில் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டதால் பிரபலமான மதிய உணவிற்காக மலை ஏறுவதற்கு முன்பு மதிய உணவிற்காக கூடியிருந்த யாத்திரிகர்கள் அடித்து செல்லப்பட்டனர். ஒரு வாரத்திற்குள் இமயமலையில் ஏற்பட்ட இரண்டாவது பேரழிவாக இந்த விடயம் அமுலாய் இருக்கின்றது. ஒரு பெரிய சத்தம் கேட்டது என்றும் உலகம் அதிர்வு அதாவது பூமி அதிர்வது போன்றும் ஒரு யாத்ரிகர் சர்மா கூறுகின்றார். அதாவது ஒரு பெரிய சத்தம் கேட்டது, அதைத் தொடர்ந்து திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் சேறு ஏற்பட்டது. மக்கள் கூச்சலிட்டனர். அவர்களில் சிலர் ஷனாப் நதியில் விழுந்தனர், மற்றவர்கள் இடுபாலுக்கு அடியில் புதைந்தனர் என்று காயமடைந்த யாத்ரிகர் ராகேஷ் சர்மா தெரிவித்திருக்கின்றார்.
வெள்ளிக்கிழமை மீட்பு பணியாளர்கள் கயிறுகளை பயன்படுத்தி தற்காலிக பாலங்களை கடந்து இடுபாடுகளில் இருந்து மக்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டதால் ஹைபர் பைகள், துணிகள் மற்றும் பிற பொருட்களை சேற்றில் மூழ்கி சிதறி கிடந்தன. அதாவது கையிலிருந்த எல்லா பாஸ்போர்ட் வேணுமா, ஆதார் கார்டு வேணுமா, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஒரு முடிவுக்கு வந்து கைத்தை பிடித்து கடந்து கொண்டிருக்கிற நிறைய வீடியோக்கள் வருகிறது பாருங்கள். குறைந்தது 60 பேர் கொல்லப்பட்டாலும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் 200 பேர் இன்னும் காணவில்லை என்றும் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா நேற்று வெள்ளிக்கிழமை தெரிவித்திருக்கின்றார். இமயமலை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளுக்கு ஆளாகிறது. ஆனால் சில விஞ்ஞானிகள் காலநிலை மாற்றம் பற்றி சரியாக ஒரு முன்னறிவிப்பு கொடுக்கவில்லை என்ற ஒரு குறைபாடும் இருக்கிறது. மச்சைல் யாத்திரை என்பது துர்கா தேவியின் வெளிப்பாடுகளில் ஒன்றான மச்சைல் மாதாவின் உயரமான இமயமலை ஆலயத்திற்கு பிரபலமான யாத்திரை ஆகும். வாகனங்களுக்கான பாதை முடிவடையும் சசோதியிலிருந்து யாத்திரைகள் கோயிலுக்கு மலையேறுவார்கள். வியாழக்கிழமை சம்பவம் இமயமலை மாநிலமான உத்தரகாண்டில் உள்ள ஒரு கிராமம் முழுவதையும் வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சூழ்ந்து ஒரு வாரத்துக்கு பிறகு வருகிறது. அதாவது இந்த ஒரு வாரத்துக்கு முதல் தான் உத்தரகாண்டில் மிக அதிகமான மண் சரிவும் ஏற்பட்டு நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. நிறைய அது வீடெல்லாம் இடிஞ்சு உடைஞ்சிச்சு, மண் சரிவு. அதெல்லாம் மலைப்பகுதி, கண்டி போன்ற மலைப்பகுதி. இயற்கை நம்மை சோதித்து வருகிறது. கடந்த சில நாட்களில் நிலச்சரிவுகள், மேக வெடிப்புகள் மற்றும் பிற இயற்கை பேரழிவுகள் நாம் சமாளிக்க வேண்டியிருக்கிறது என்று நாட்டின் 79வது சுதந்திர தின உரையின் கிட்டத்தட்ட 2 மணி நேர உரை தொடக்கத்தில் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். அப்பாடா, நரேந்திர மோடி ஐயா உரையாற்றிய பின்புதான் இது நடந்திருக்குது. இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் கூற்றுப்படி மேக வெடிப்பு என்பது ஒரு மணி நேரத்தில் திடீரென 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும். இது திடீர் வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் பேரழிவை தூண்டும். குறிப்பாக மழை காலங்களில் போது மழை காலங்களின் போது மலைப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய விடயம் என்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை தெரிவிக்கின்றது. அண்டை நாடான நேபாளத்தில் இந்த ஆண்டு ஜூன் மாதம் பருவமழை தொடங்கியிலிருந்து வெள்ளம், கனமழை, நிலச்சரிவு மற்றும் ஆலங்கட்டி மழையால் குறைந்தது 41 பேர் இறந்துள்ளனர், 21 பேர் காணாமல் போகின்றனர் மற்றும் 121 பேர் காயமடைந்தனர் என்று அந்நாட்டின் பேரிடர் மேலாண்மை ஆணையம் வழங்கிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் வடக்கு மலை பகுதிகளில் மழை தொடர்பான சம்பவங்களில் 20 முழுவதும் 50க்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக மீட்பு அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை தெரிவித்தனர். வெள்ளம் மற்றும் வீடுகளின் கூரைகள் இடிந்து விழுந்ததே உயிரிழப்புக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகின்றது.
பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் 8 பேர் கொல்லப்பட்டனர். ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அவர்களது வீட்டின் இடுபாடுகளை புரிந்தனர் என்றும் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீநகரில் பயாஸ் புகாரி, காத்மண்டுவில் ஹோவால் தர்மா, பெஷாவரில் முஷ்டாக் அலி மற்றும் முஷராபாத்தில் தாரிக் மக்பூல் ஆகியோர்கள் அளித்த அறிக்கையை தான் உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட 3 நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட அறிக்கை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. ஆங்கில மொழியிலிருந்து தந்திருக்கின்றேன். ஷில்பா ஜார்க்கண்டிலிருந்து வெளியிருக்காங்க. 5, அதாவது ஸ்ரீநகரிலிருந்து வந்திருக்குது. ஏகப்பட்ட கிட்டத்தட்ட 6 ஊடகர்கள் ஒட்டுமொத்தமாக உலக நிறுவனங்களுக்கு வழங்கிய செய்தியை அவசரமாக உங்களுக்கு தந்திருக்கு. நேர்களே, இந்த செய்தி உங்களுக்கு வழங்கப்படும் போது 360 உயிர் பலி என்றாலும் இந்த செய்தி நீங்கள் கேட்கின்ற போது இன்னும் உயிர் பலிகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. நாளை ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வரையும் இன்னும் மழைகளும் அழிவுகளும் அதிகரிக்கும் என்று பாகிஸ்தானிய அரசாங்கம் சொல்லி இருக்கின்றது. எனவே இது ஒரு ஆரம்ப செய்தி என்றாலும் அழிவுகளும் சேதங்களும் அதிகரிக்கும் நிலை காணப்படுகின்றது. நாம் செய்திகளின் அடிப்படையில் மீண்டும் வெளிநாட்டு ஊடகங்கள் வாயிலாக கலக்கப்பட்ட செய்திகளும் இஸ்லாமாபாத்திலிருந்து எமக்கு இரண்டு ஏற்கனவே என்னுடன் பேஸ்புக்கில் இணைந்திருக்கின்ற உருது ஊடகங்கள் வாயிலாகவும் செய்திகளை பெற இருக்கும். அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. நாளை இவர்கள் மூலமாக எமக்கு பாகிஸ்தானிலும் கராச்சியும் இஸ்லாமாபாத்தில் இருந்தும் எமக்கு நேரடி செய்திகள் நாளை கிடைக்கின்ற போது மீண்டும் உங்களுக்கு நாளை மாலை ஒரு செய்தியை தோன்று வழக்கலாம் என்று இருக்கின்றோம். இது இறப்புகளும் சேதங்களும் அதிகரிக்கும் என்பதையும் தெரிவித்து மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.